நமச்சிவாய. என்னை வழி நடத்திய மகான்கள் என்ற தொடரில் இன்று நாம் பார்க்க போவது வந்து ரமண மகரிஷி. இந்த ரமண மகரிஷி அப்படிங்கிறவர் வந்து பார்த்திங்கன்னா, நான் பிறந்திருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த திண்டுக்கல்லில் வந்து பல ஆண்டுகள் இங்கே இருந்து படித்த ஒரு மகான். அவர் வாழ்ந்த ஊரில் இருந்துமே அவரை பற்றி எனக்கு தெரிஞ்சதில்லை. ஒரு இருபது ஆண்டுகள் முன்பு என் தந்தையார் உயிரோடு இருந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அவர் கடைசி காலத்தில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போய் மிக ஒரு வருத்தப்பட்ட ஒரு உடல் நலத்தில் ரொம்ப வந்து பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் ரொம்ப நாடி போனது யாருன்னா ரமணரை தான் நாடி போனார். அது வரைக்கும் வழிபாடு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் தலையிட்டதே கிடையாது. அப்படியான ஆன்மாவை எப்படி அவர் ஈர்த்தார், ரமண மகரிஷி அப்படிங்கிறவர் எப்படி என் வாழ்வில் உள்ளே வந்தார், அவர் என்ன எனக்கு சொல்லி கொடுத்தார் என்பதை பற்றிய ஒரு முழு வீடியோவை நம்மளுடைய யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். போய் பாருங்கள். அது வந்து உங்களுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்.